வணக்கம் அன்பர்களே. இது ஒரு சாதாரண கதையல்ல. இது யுகங்களை கடந்து வாழும் ஒரு உண்மை. காலத்தின் எல்லையை கடந்து உயிர் வாழும் ஒரு உண்மை காத்திருக்கிறது. இந்த பயணம் உங்களுக்காக. வாருங்கள். இது ஒரு சாதாரண கதையல்ல. இது யுகங்களை கடந்து வாழும் ஒரு உண்மை. அறமும் சத்தியமும் அழியாதவை. போரின் நடுவிலும் நெஞ்சங்களின் ஆழத்திலும் திகழும் உணர்வுகள் இது. காலம் வேகமாக மாறிக்கொண்டே போகிறது. புதிய கதைகள், புதிய புதிய காவியங்கள், புதிய புதிய உண்மைகள் யுகத்துக்கு யுகம், தலைமுறைக்குத் தலைமுறை, ஆண்டுக்கு ஆண்டு தோன்றிக் கொண்டே இருக்கின்றன. கதைகளும் அவை அமைக்கப்பட்ட காலச் சூழ்நிலையும் சம்பவங்களும் நாளடைவில் வலுக்குறைந்து நம்பிக்கைக்கு அளவுகோலான நிகழ்கால வரம்புக்கு நலிந்து போகலாம். கதையும் கற்பனையும் தான் இப்படி அழியும், அழிய முடியும், அழிக்க முடியும். ஆனால் சத்தியத்துக்கு என்றும் அழிவில்லை, தர்மத்துக்கு என்றும் அழிவில்லை. கதையும் கற்பனையும் சரீரத்தையும் பிரகிருதியையும் போல வெறும் உடல்தான். சத்தியமும் தர்மமும் ஆன்மாவையும் மூலப்பிரகிருதியையும் போல நித்தியமானவை. காலத்தை வென்று கொண்டே வாழக்கூடியவை. இதை மறுப்பவர் எவரும் இல்லை, எங்கும் இல்லை, என்றும் இல்லை. மகாபாரதக் கதையை தமிழில் ஐந்து பெரும் கவிகள் பாடியுள்ளனர். சத்தியத்தை காப்பாற்றுவதற்காக, தர்மத்தை கடைபிடிப்பதற்காக அசுர சக்திகளோடு தங்கள் வாழ்வின் ஒவ்வொரு அணுவிலும் போராடும் ஐந்து சகோதரர்களை இந்த மகாகாவியத்தில் சந்திக்கிறோம். தமிழில் இந்த காவியத்தை பாடியவரும் ஐவர், காவியத்துள் பாடப்பட்டவரும் ஐவர். எனவே இரு வகையாலும் ஐவர் காவியம் என்ற பெயருக்கு மிக மிக ஏற்றதாக விளங்குகிறது மகாபாரதம். நெருப்பைத் தொட்டவர்களுக்குத்தான் அது சுடுகிறது, நெருப்புக்குச் சுடுவதில்லை. தருமமும் இப்படி ஒரு நெருப்புத்தான். அறியாமையினாலோ அல்லது அறிந்து கொண்டே செருக்கின் காரணமாகவோ தருமத்தை அழிக்க எண்ணி மிதிக்கிறவர்கள் அந்த தருமத்தாலேயே சுடப்பட்டு அழிக்கப்படுகிறார்கள். தண்ணீரில் உப்பு விழுந்தால் தண்ணீரா கரைகிறது? நன்மையை தீமை நெருக்கினால் நன்மை அழிவதில்லை, தீமைதான் அழிகிறது. துரியோதனன், துச்சாதனன், சகுனி போன்ற தீயவர்களையும் இந்த கதையில் காண்கிறோம். விதுரன், வீட்டுமன், தருமன், விகர்ணன், அர்ச்சுனன் போன்ற நல்லவர்களையும் காண்கிறோம். கர்ணனையும் வீமனையும் போல பலசாலிகளைக் காண்கிறோம். குந்தியையும் காந்தாரியையும் போல தாய்மார்களையும், திருதராட்டிரன், பாண்டு போன்ற தகப்பன்மார்களையும் காண்கிறோம். சுபத்ரை, சித்ராங்கதை போன்ற பெண் திலகங்களையும் இந்த மகாகாவியத்தில் தான் சந்திக்கிறோம். எல்லாம் தெரிந்து எல்லாவற்றுக்கும் காரணகர்த்தாவாக விளங்கிக் கொண்டே ஒன்றுமறியாத பாமரன் போல் சிரித்துக் கொண்டிருக்கும் பரமாத்மாவான கண்ணன் இதயத்திலிருந்து மறைவானா? அழகுமிளிரும் வாலிபப் பருவத்திலேயே போர்க்களத்தில் வீர மரணமடைந்த அபிமன்யுவுக்காக நாம் கண்ணீர் சிந்தாமல் இருப்போமா? எல்லா இன்னல்களுக்கும் அப்பால் குருஷேத்திர களத்தில் பதினெட்டு நாட்கள் நிகழ்ந்த யுத்தத்திற்குப் பின் பாண்டவர்கள் மூலமாக உண்மையும் அறமும் வெற்றி பெற்றனவே. அதற்காக தம்முடைய இதயம் விம்மி பூரிக்காமல் இருக்குமா?
இப்போது நம்முடைய இதயத்தில் முரசு கொட்டுவது போல் முழங்கும் எண்ணம் யாது? தர்மத்துக்குத்தான் வெற்றி, சத்தியத்துக்குத்தான் வெற்றி, நேர்மைக்குத்தான் வெற்றி, தியாகத்துக்குத்தான் வெற்றி. இந்த எண்ணம்தான் நம் நெஞ்சமெங்கும் இடைவிடாமல் முழங்குகிறது. முழங்கிக் கொண்டே இருக்கட்டும். இந்த கட்டுக்கதைகளையெல்லாம் நம்பலாமா என்று யாரோ கேட்கும் குரல் ஒன்றும் நம் செவிகளில் விழுகிறது. அப்படி கேட்பவர்களுக்கு நாம் இந்த பதிலைச் சொல்லுவோம். நம்புவதில்தான் எல்லாம் இருக்கிறது. நம்பாததில் எதுவும் இல்லை. நல்லதைச் சொல்லுவது எதுவோ, நல்லவர்களின் வெற்றியை கூறுவது எதுவோ அது நல்லது. அதை நாமும் நம்புவோம், நம்பி வாழ்வோம். இந்த நவீன யுகத்தில் அரசியல் நுட்பங்களால் சிக்கலானதும் கதையின் ஆழமிக்க உணர்வுகளால் இழையோடும் மகாபாரதக் கதைகளை ஒரு அழகிய நாவலைப் போல உரைநடையில் உருக்கமாகக் கூறுகிறேன். இந்த கதைகள் மட்டுமல்ல, இவை அறத்தின் குரலாக ஒலிக்கின்றன. ஒவ்வொரு கதாபாத்திரமும் வெறும் மனிதர்கள் அல்ல, காலத்தை வென்று நிற்கும் தெய்வீக உருவங்கள். வியாசர் முதல் வில்லிபுத்தூரார் வரை கவிதை வழியாக அழகாக காட்சிப்படுத்தப்பட்ட இந்த வீரர்களை இப்போது நான் தரையில் வாழும் ஓர் தொண்டனாக இந்த நவீன காலத்திற்கு ஏற்ப உரையிலும் உணர்விலும் புனைந்து உங்கள் முன் கொண்டு வருகிறேன். இந்த அறத்தின் குரலை தமிழின் தூய மனங்களும் உணர்ச்சியும் நிறைந்த மக்களும் செவிசாய்ப்பார்கள் என்பதே என் நம்பிக்கை. இவை ஒரே ஒரு வீடியோ அல்ல. நான் தொடர்ச்சியாக வீடியோக்களை பதிவேற்றம் செய்யவிருக்கிறேன். தயவு செய்து தொடர்ந்து பாருங்கள். ஒவ்வொன்றிலும் ஒரு புதிய உண்மை உங்களுக்காக காத்திருக்கிறது. இந்த சுருக்கமான முன்னுரையை அந்த நம்பிக்கையின் ஒளியால் அறத்தின் அசைவற்ற நிலைப்பாட்டில் நான் நிறைவு செய்கிறேன்.